ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க தான் உங்க ராபர்ட் மீனா. இன்னைக்கு நம்ம சேனல்ல நீங்க வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, செவ்வாய்க்கிழமை அப்புறம் புதன்கிழமை 2 நாள் எடுத்த vlog தான் ஒரே vlogல நீங்க பார்க்க போறீங்க. இந்த 2 நாளும் எங்களுக்கு எப்படி போச்சு அப்படின்றத இந்த வீடியோக்குள்ள ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இப்ப வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம்.
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
வாழை கூட்டி கட்டுறப்பா.
மேலே தூக்கி கட்டலாமா?
நம்ம வீட்டில் இன்னைக்கு நம்ம வந்து ஸ்டார் வந்து கட்ட போகிறோம். மாமா வந்து ஸ்டார் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. போன வருஷம் கட்டியிருந்தோம்ல லைட்டு, அந்த லைட்டு மட்டும்தான் இருக்குது. ஸ்டார் வந்து பிஞ்சு போயிடுச்சு. அதனால ஸ்டார் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதே லைட்லேயே ஃபிட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைட் இருந்துச்சு. அந்த ஒர்க் ஆகுதா என்னன்னு சொல்லி பார்க்கறதுக்கு இன்ன வரைக்கும் டெஸ்டரை தேடி ஒரு வழியாக கண்டுபிடிச்சு. ஏன் சாமியே
குச்சி கைக்குது.
கொச்சு கொட்டிக்குதா அடிச்சு போலாம். ஒரு வழியாக தேடி கண்டுபிடிச்சி எடுத்தாச்சு. மயிரவெல்லாம் எல்லாமே பத்திரம் பண்ணி தான் வச்சிருந்தோம். டெஸ்ட் மட்டும் மிஸ் ஆயிடுச்சு, அதனால எடுத்தாச்சு. ஏஜி சாப்பிட்டியா?
குச்சி கை.
கொச்சு கடிக்குதோ?
பூனி.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அதனால வீட்டில் எல்லாருமே சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு சரி இன்னைக்கு கிறிஸ்மஸ் வேற நெருங்கிருச்சு இல்லையா, அதனால வாங்கி கட்டி விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டுறதுக்காக மாமா வந்து ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு.
என்ன கட்ட போ?
இந்த மழை பெஞ்சதுக்கு அதுக்கும் இந்த ஆசு பட்டாசுல ஒகை குப்பை. இது எவ்வளோதான் கூட்டி அள்ளுனாலுமே இந்த வேப்பந்தழை வந்து உதிர்ந்துக்கிட்டே இருக்கனால விழுந்துக்கிட்டே இருக்கு. என்ன பண்ணுறது? இந்த இங்கனுக்குள்ள கேப் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஓடு கேப்பு. இந்த கேப்புக்குள்ள இருந்து பூனை வந்து நேற்று வாங்கி வச்சிருந்த ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் தின்ட்டு போயிடுச்சு. அது என்னது?
கண்டு.
ஆ
கண்டு.
விடு, கொஞ்சம் கொஞ்சமாக விடு, விடு.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா விடு அப்பாவுக்கு. குட் பை, கிளாப் பண்ணிக்கங்க. ஐயோ அதை அழுத்தக்கூடாது. இன்ன வரைக்கும் உங்க அப்பா அதை தான் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருந்தாரு. இலே யோஜி அழுத்தக்கூடாது யோஜி. பொறு பொறு. சரி இதை காமி, அம்மா காமி, வீடியோல காமி.
அது அது பித்தே வாங்கிக்கோ.
நம்ம வந்து கிளாப் பண்ண நம்ம வந்து இந்த ஸ்டார் தான் வாங்கியிருக்கோம்.
கபடி
போன வருஷம் வந்து பிங்க் கலரில் வாங்கியிருந்தோம். இந்த தடவை
பிங்கு வாங்கிக்கோ.
பியூர் ஒயிட் வாங்கியிருக்கோம். எனக்கு என்னமோ இந்த ஸ்டார் அவ்வளோக்கா பிடிக்கல, ஏன்னா பிளெயினாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் சொல்ல இதே 140 ரூபா அடியுமா, அப்புறம் சும்மா தான் கொடுப்பாங்க. இதெல்லாம் சொன்னால் யார் நம்மள கேட்குறா?
1 6 7 8 9 10 11 1.
எங்கடா லைட் எரியுது? லைட் எரியுதா?
ஆ எரியுது. எங்க போடு. ஆ எரியுது எரியுது. இந்த அடுப்பை மொழுகலான்னு பார்க்குறேன், சாணியே கொண்டு வந்து போட மாட்டேங்கிறாங்க. எங்கள் ஊரில் இந்த சாணி கிடைக்கிறது பெரிய பஞ்சாயத்தார்.
குடி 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 குட்டை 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 குட்டை
குடுப்பா சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன், குடுங்கப்பா சொல்லணும், குடுங்கம்மா சொல்லணும். இப்படி கட்டிட்டா விடுவாங்க.
பச்சை பூச்சி பச்சை பூச்சி பச்சை பூச்சி பச்சை. ஹே பா பூச்சி அண்ணா
இதோட கொஞ்சம் பெருசாக வாங்கின மாதிரி இருக்கு. இல்லை அதே சைஸ் தானே?
ஓ பாய் புட்டு அண்ணா
உங்களோட வெறும் சின்னதாக தான்.
ஏய் இது இங்கே நல்லா மடங்கிருக்குங்க.
உங்க அம்மா
இந்த ஆ இப்போதான் எடுத்துருக்கு.
அவன்
எப்படி
மண்ணில் விளையாடக்கூடாது. மணி என்ன ஆகுது? மணி 9 ஆக போகுது. ஏலே அங்கே மண்ணில் விளையாண்டுருந்தேன், நைட்டு வந்து இந்த நேரத்துக்கு குளிப்பாட்டி விட்டேன். யோசித்தே கிழிஞ்சு வச்சா? கிழிஞ்சிருச்சு.
இல்லையா? இல்லை ஓவர்ஸ் வர மாட்டேங்குது.
குடி
இதுதான் நம்ம வீட்டில் கட்ட போகிற ஸ்டார்.
அப்ப குடி குடி பண்ண குடி
ஒரு சைடு நல்லா இருக்கு, ஒரு சைடு வந்து ஒரு மாதிரியாக இருக்க மாதிரி இருக்குது.
குடி
டேமேஜ் ஆனது கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரில,
குடி குடி.
இல்லை நாங்கள் அப்படி கட்டியிருக்கோமானு தெரில. மரத்தில் வந்து தொங்க விட போகிறோம். மேலே ஏற்றியே கட்டுங்க, ஏன்னா போன தடவை ரொம்ப மேலே ஏற்றி கட்டி ரொம்ப தொங்கிச்சு கீழே.
கட்டியா மூலமா
லைட்
அவ்வளோதானா? ஏ மேலே ஏற்றி கட்டுங்கங்க.
எது மேலே? மரத்து மேலே ஏறி கட்டவா?
இல்லைன்னா இந்த இதில் கூட கட்டி விடு, இது ரொம்ப கீழே இருக்கு.
போதும், அது என்ன பண்ணுது?
ஸ்டார் வந்து நம்ம வீட்டில் கட்டியாச்சு. முதல்ல இந்த அங்கனக்குள்ளே அந்த காஞ்ச வேப்ப இலை இருக்குது பார்த்தீங்களா, அங்கனக்குள்ளே கட்டியிருந்தோம். அங்கனக்குள்ளே ரொம்ப தொங்குற மாதிரி இருக்குது அப்படின்ட்டு இங்கனக்குள்ளே நான் வந்து கட்ட சொல்லிட்டேன். இங்கனக்குள்ளே கட்டியிருக்காரு. இப்போ தான் நல்லாயிருக்கு. லைட் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில எல்லாம் ஸ்டார்லாம் நீங்கள் கட்டிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். ஏமாற்றிட்டாங்க இந்த வருஷம் ஸ்டார்காரவங்க எங்களை.
அவ்வளோ வழியா சுத்தமாக அப்படியே.
நல்லா வெளிச்சமாக இருக்கு பாருங்க. என்னது அவனுக்கு கையையும் காலையும் கழுவி விட்டு கூட்டு போ, மண்ணில் உட்காந்து வராங்க. ஏஜி உச்சா அடிச்சுட்டு உள்ள போங்க. இந்த வண்டி வந்து மாமாவோட பழைய வண்டி ஸ்போர்ட்டு இந்த வண்டி. மணி பார்த்தீங்கன்னா 9:45. என்னோட நாத்தனாருக்கு வந்து லைட்டாக வயிறு வலிக்குதுன்னு சொன்னாங்க. அதனால கடைக்கு வந்தோம். பார்த்தா வண்டியை பார்த்தா நம்ம வண்டி. கிளம்பிட்டோம். தாண்டி என் வண்டி போச்சு, ஒன்னால தாண்டி என் வண்டி போச்சுன்னே சொல்கிறாரு. ரெண்டு வண்டியை வச்சுக்கிட்டு இருக்கிற அளவுக்குலாம் நம்ம வசதி இல்லை. அதை சொன்னால் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு. மாமியார் வீட்டுக்கு வந்து போயிட்டுருக்கோம். நானும் மாமா தம்பி 3 பேரும் செல்லு லைட்டில் ஃப்ளாஷ் லைட் அடித்து வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். நேற்றே அண்ணி வந்து லைட்டாக இடுப்பு வலிக்குது பாப்பா அப்படின்னாங்க. நான் இருந்துட்டு சரி எப்பயே இருக்கிறது தானே அப்படின்னு நினச்சிட்டு நானும் விட்டுட்டேன். இல்லை பாப்பா இடுப்புலாம் வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது அப்படின்னாங்க. வயிறு வலிச்சா தானே பாப்பா பிள்ளை வலி அப்படின்னாங்க. அண்ணி என்ன நீ இடுப்பு வலிச்சா தானே ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போவாங்க அப்படின்னு. நேற்றுலேருந்தே வலிக்குது வலிக்குதுனாங்க. இன்னைக்கு ரொம்ப வலிக்கும் போல், அதனால நடந்துட்டுருக்காங்க. நம்ம வந்து ஏதோ வீட்டு வைத்தியம்லாம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வீட்டு வைத்தியம் பார்க்குறதுக்கு எல்லாம் எடுத்து வந்து ரெடியாக வச்சுருக்கோம். கொஞ்சம் நேரம் நடக்கிறேன் அப்படின்ட்டு நடந்துட்டுருக்காங்க. குழந்தை பிறந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? கோரம். ஏன்னா என்னோட நாத்தனார் பொண்ணு ரெண்டாவது பொண்ணு வந்து ஹவன்யா வந்து கொரமாத்தையில தான் பிறந்தா. அதனால கொஞ்சம் பயப்படுறாங்க. இப்போதைக்கு வேணாம், கொஞ்சம் பதறாமையே பிறக்கட்டும் அப்படிங்கிறாங்க. ஏ ஜிசிரி குட்டி தம்பி. இவனை வந்து யோஜித்துன்னு சொல்லக்கூடாதான். அடி இவனை வந்து யோஜித்துன்னு சொல்லக்கூடாதான், குட்டி தம்பின்னு சொல்லணுமா. யார் இது? யோஜி குட்டி குட்டி தம்பி, இது குட்டி தம்பி. இப்போதான் எந்திரிச்சேன். மணி பார்த்தீங்கன்னா 6 ஆயிடுச்சு. சரி வீடு வாசலை கூட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சிட்டேன்.
தம்பி எந்திரிச்சானா கை கால் மூஞ்சி கழுவுறதுக்கு சுடுதண்ணி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் வந்து சுடுதண்ணி வந்து போட்டு விட்ருக்கேன். அடுப்பு பற்ற வைக்கங்களாட்டி நான் ஒரு வழி ஆகிட்டேன். இந்த சைடு வாசலை வந்து கூட்டி விட்டுட்டேன். இன்னும் இந்த சைடு வாசலை கூட்டலை. காலையில் எந்திரிச்சு இந்த வேலை தான் பார்த்துருக்கேன். வாசலை மட்டும் கூட்டியிருக்கேன். அடுப்பில் வந்து தண்ணி போட்டிருக்கேன். இன்றைக்கி நான் வந்து தேங்காய் சாப்பாடு தான் வைக்க போகிறேன். அதனால அடுப்பில் வந்து சுடுதண்ணி போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து இந்த சின்ன அடுப்பில் மாற்றி விட்டு அடுப்பில் வந்து நம்ம வந்து உலைய வச்சுட்ருவோம். என் மயனுக்கு காலில் தாரம் கிழிச்சிட்டு அந்த தையல் போட்டுருந்துச்சு. அதனால மண்ணுல தண்ணியில படக்கூடாதுனாங்க. தண்ணியில நனைஞ்சு வச்சுனா இங்க மழை பெஞ்சு தண்ணி நின்றுச்சு வாசலுக்கு முன்னாடி, தண்ணியில போய் விளையாட வேணா அங்கேயே வச்சிருந்தோம். நேத்தே வந்தோம் நைட். சும்மா சின்ன குளமா தான் போடுறேன். ரெண்டாவது வாசலுக்கு வந்து ஏன் தண்ணி தெளிக்கல அப்படின்னா, இப்பதான் மழை வந்து நின்றுருக்கு, வாசல்லாம் ஈரணப்பு அடிச்சு கிடக்கு. அதனால நான் வந்து தண்ணி தெளிக்கல. ஏன் இப்படி கோடு போட்டு விட்டுருக்கேன்னா, எறும்பு வந்து போயிட்டு இருக்கு. தீ எறும்புன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எறும்பு போயிட்டு இருக்கு. கடிச்சிருச்சு வாசல் கூட்டுறப்பே. அதனாலதான் எறும்பு சாக் பீஸ் வச்சு கோடு போட்டுட்டு இருக்கேன்.
அதான் இது வீட்டில் ஒரு 3-4 நைட்டி வச்சுருக்கேன்.
புரியல.
வீட்டில் ஒரு 3-4 நைட்டி வச்சுருக்கேன்.
ஆ
கீழே அடியிலையா பிடிச்சி மடக்கி அடிச்சு விட்டு என்ன
ஆ
கையை மட்டும் லேசாக பிடிச்சி கொடுத்தேனாக்கா வேலை இருக்கு. வேலை இருந்துச்சுன்னா செய்ய வேணாம். என்ன வேலை இல்லைன்னா எனக்கு இதை செஞ்சுதால. ஆ எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கிறேன்.
சரிங்க.
இது வச்சிருக்கேன், ரேஷன் சேலை, ரேஷன் வேஷ்டி
ரேஷன் வேஸ்ட் ஃபுல்லாலாம் இருக்காது. இட்லி துணிக்கு பாதி கிழிச்சிட்டேன்.
இருக்குல்ல. ஒரு வேஷ்டியில இட்லி துணிக்கு என்ன அரை போயிருமா? அரை இருக்கும்ல.
தையல் மிஷினை பொத்தி வச்சிருக்கேன், வந்து பார்த்தாங்க. நிஜமாவே ரேஷன் சேலை வேணா இருக்கும் ஃபுல்லா. ரேஷன் வேட்டி இட்லி துணி கிழிச்சேன் கொஞ்சோண்டு இருக்கும். இன்னைக்கு எப்படியாச்சும் எங்கிட்டாச்சும் சாணி எடுத்துட்டு வந்து முதல்ல அடுப்பை மொழுகணும். அடுப்பை பார்த்தா வாந்தி வருது கருமம்.
இது ஓகே, எனக்கு கரெக்டா.
ஓகேவா அது? ஓகேவா? நீ
ஓகே தான், ஓகே தான். இன்னைக்கு எப்படி அமாவாசை அப்பதான் எதுவும் மெழுகுவாதானே?
இன்னும் அம்மா எத்தனை நாள் இருக்கு?
அமாவாசைக்கு இன்னும் 10-15 நாள் இருக்கு.
15 நாள் காப்பாத்திடுவீங்களா?
பாரு.
ஆனா சரிதான். ஆ சாப்பாடு வந்து வெந்துருச்சு, வடிச்சு விட்டேன். தேங்காய் சாப்பாடுக்கு வந்து தேங்காய் வந்து மூணு சில்லுன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த அரை மூடி, அந்த மாதிரி 3 அரை மூடி போட்டிருக்கேன். ஒரு தேங்காய் ஒரு அரை மூடி போட்டிருக்கேன். வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன். வரமிளகா வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். தாளிச்சு விட்ருவோம். இப்போ எதுவுமே போட மாட்டேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, அதுக்கப்புறம் மிளகு சீரகம் இது மட்டும் போட்டு தாளிச்சு விட்ருவேன். கரண்டி தம்பிக்கு வந்து தேங்காய் தண்ணி வந்து எடுத்து வச்சிருக்கேன் கொடுக்கறதுக்காக. இது எல்லாமே கருத்துணி. ஏன்னா மழை பெஞ்சிச்சுல, மழை பெஞ்சனால கருத்துணி வந்து நம்ம எடுக்கிற சைடு அப்படி அப்படியே அப்படி அப்படியே போடுறதுனால நனைஞ்சு அப்படி அப்படியே போட்டோம். அதுக்கப்புறம் வெயில் அடிச்சப்ப துவைச்சு எடுத்து வச்சிருக்கேன் மடிச்சு. ஏன்னா சப்போஸ் மழை பெஞ்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு. நம்ம வந்து டக்குன்னு வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கே போகணும், என் மாமியார் வீட்டுக்கு போகணும். ஏன் அப்படின்னா நேற்றே என் நாத்தனாருக்கு வந்து வயிறு வலிக்குதுனாங்க, அதனால போய் அங்கேயே இருப்போம். சாப்பாடு வந்து கிண்டியாச்சு, சாப்பாடு வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சாப்பாடு இருக்கு, நான் கம்மியாக தான் வச்சேன். சட்டி தான் பார்க்க பெருசாக இருக்குது, ஆனால் சாப்பாடு கம்மி தான். கம்மியாக தான் சாப்பாடு இன்னைக்கு வச்சேன். ஏன்னா தேங்காய் சாப்பாடு டக்குனே கெட்டு போயிடும்ல, மத்தியானம் சாப்பிட்லாம், சாயந்தரத்துக்குலாம் வராது. அதனால கம்மியாக தான் வச்சேன். சாப்பாடு இன்னும் ஒரு ஆள் சாப்பிட்லாம். சாப்பாடு இன்னும் கொஞ்சம் இருக்குது. அதனால சாப்பாடு தீர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம ஏதாச்சும் ரசம் கீசம் ஏதாச்சும் வச்சுக்கலாம். சாப்பாடு ரெடியான உடனே நானும் மாமா தம்பி 3 பேருமே சாப்பிட்டோம். அது கடிச்சுக்கிறதுக்கு வந்து ஊறுகாய் ப்ளஸ் அப்பளம் நான் வந்து பொரிச்சிருந்தேன். 3 பேருமே சாப்பிட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு தம்பியோட காலை தொட்டு பார்த்தோம். தம்பியோட காலில் வந்து கட்டு போட்டிருந்தோம் இல்லையா, அது வந்து ஈரமாயிடுச்சு. அதனால சரி மெடிக்கலில் போய் பாபா மெடிக்கலில் போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டு போடுறதுக்கு தேவையானது எல்லாமே மாமா வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரில. என்னோட அண்ணி இருக்காங்கல்ல, இவங்க வந்து நர்ஸு ப்ளஸ் ஆரி ஒர்க்கும் இவங்க வந்து பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
அண்ணி வந்து இப்போதைக்கு மாசமாக இருக்கனால வீட்டில் தான் இருக்காங்க. அவங்களுக்குரிய ப்ளவுஸ் மட்டும் போட்டுட்ருக்காங்க. நான் மொத மொத ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டேன் அப்படின்னா அது அண்ணி எனக்கு போட்டு கொடுத்தது தான். அதனால அண்ணி நம்ம வந்து கூப்பிட்ருந்தோம், தம்பிக்கு வந்து கட்டு போட்டு விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அண்ணியுமே வந்திருந்தாங்க. அதனால தான் இப்போ அண்ணி வந்து தம்பிக்கு வந்து கட்டு போட்டு விட்டுட்ருக்காங்க. அண்ணி வந்து கட்டு போடும்போது தம்பி வந்து அழுதுகிட்டே இருந்தான். அதனால மாமா வந்து கையில் பிடிச்சிக்கிட்டு அழுகாத அழுகாதன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். நானுமே அப்படி தான் சொல்லிட்டு இருந்தேன். இவனுக்கு எப்படி கட்டு போட்டாலுமே மண் வந்து உள்ளே புகுந்துருது. அதனால அண்ணிட்ட நாங்கள் சொன்னோம், மண் புகாத அளவுக்கு எங்களுக்கு வந்து போட்டு விடுங்க அப்படின்னோம். அதனால மேலேயும் அந்த காட்டன் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது மேலேயும் கீழேயும் வந்து சுற்றிலும் அந்த டேப் வந்து போட்டு விட்டாங்க, மண் போகாத அளவுக்கு. புண்ணு வந்து அதாவது அந்த தையல் போட்டிருக்காங்களா அந்த இடம் வந்து வீங்கியிருக்கு. ஆனால் வலி இருக்காதுன்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க. ஆனால் நல்லாவே தம்பிக்கு வந்து வீங்கி இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் தம்பி நல்லாவே விளாடுறான். ஆனால் விளையாடலாம் விடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அவன் விளையாடும்போது லைட்டாக ப்ளீட் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால கொஞ்சம் பயமாக இருக்குது. அவனை பார்த்து பார்த்து ஊற்று ஊற்று பார்க்க வேண்டியதாக இருக்குது, அந்த அளவுக்கு இருக்குது இப்போ. தம்பி ஹவன்யா ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பால்வாடி போவாங்க. தம்பிக்கு இப்படி இருக்கனால வேண்டாம் நீ வீட்டில் இருப்பா அப்படின்னும். தம்பி வந்து இல்லை நானும் போவேன் அப்படின்னு சொன்னான். சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமாவும் அனுப்பிச்சுட சொல்லிட்டாங்க. உங்கள் ரெண்டு பேரும் பால்வாடி போனாங்க இன்னைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.